உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திரு மூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல்வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல் அனைத்தும் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, நமது மூலாதாரத்தில் உறங்கும் குண்டலினி சக்தியை விழிப்படைய செய்யும் ஆற்றல் விநாயகருக்கு மட்டும், அவருடைய வழிபாடுக்கு மட்டும் உண்டு என்பதை அன்பர்கள் மனதிலே நிலை நிறுத்தி தியான நிலையிலே அவரை வணங்கி வர அற்புதங்களும் அதிசயங்களும் அவர்களுடைய வாழ்க்கையிலே சித்திக்கும். இரண்டாவது பகுதியாய் திகழுகின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் ஒன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் கார்த்திகை இருபத்தி நான்காவது நாள். பிரளய கல்பாதி திருவண்ணாமலை சிவனின் அறுபத்து மூவர் பவன், பழனி முருகன் புறப்பாடு, திருவெண்காடு, திருக்கூடலூர் மற்றும் திருமயிலையில் உள்ள ஸ்தலங்களிலே ஆயிரத்தி எட்டு சங்காபிஷேகம். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்திலிருந்து ஏழு பதினைந்து வரை, பிறகு ஒன்று நாற்பத்தி ஐந்திலிருந்து இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு மாலை பொழுதிலே நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, யமகண்டம் காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை, குளிகை மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, திதி நவமி நள்ளிரவு கடந்து மூன்று முப்பத்தி இரண்டு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூரட்டாதி மதியம் ஒன்று ஒன்பது வரை.
யோகம் மரண சித்த யோகம். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் ஆயில்யம் மகம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி கடக ராசி மற்றும் சிம்ம ராசி ஆகும். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. இந்த பகுதியிலே நாம் இன்றைய அளவிலே எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், கால சர்ப தோஷம் நீங்க. ஒருவருடைய ஜாதகத்திலே ராகுவுக்கும் கேதுவுக்கும் இடையிலே எந்த கிரகங்களும் இல்லாமல் இருந்தால் அந்த ஜாதகம் கால சர்ப தோஷ ஜாதகம் ஆகும். இப்படிப்பட்ட ஜாதகத்தை அமைய பெற்றவர்கள் கால சர்ப தோஷ பரிகாரம் செய்ய வேண்டும். இல்லை என்றால் காரிய தடைகளும் திருமண தடைகளும் புத்திர தோஷமும் ஏற்படும். கால சர்ப தோஷம் ராகு தசை உள்ளவர்கள் அல்லது கேது தசை நடப்பவர்கள் லக்னத்தில் இருந்து இரண்டாவது இடத்திலே ராகு அல்லது கேது, லக்னத்திற்கு எட்டாவது இடத்திலே கேது அல்லது ராகு உள்ளவர்களும் சர்ப்பதோஷ பரிகாரம் செய்தால் மட்டுமே வாழ்க்கையிலே நன்மையை அடையலாம். இந்த தோஷத்திற்கு எளிய செலவிலே பரிகாரம் செய்ய தமிழ்நாட்டிலே புதுக்கோட்டை மாவட்டம் பேரையூர் என்ற ஊரில் பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்ட சிறப்பு மிக்க பிள்ளை பேறு வழங்கும் நாகநாத சிவன் கோயில் உள்ளது. இந்த திருத்தலத்திலே சர்ப்பதோஷம் பரிகாரமாக ரிஷப ஆருடராய் காட்சி தருகின்றார் ராகுவும் கேது. இந்த தலத்திற்கு சென்று அங்குள்ள குளத்திலே நீராட வேண்டும். நீராடிய பிறகு ஈர உடைகளை கால் வழியாக கழற்றி அங்கேயே போட வேண்டும். தலைக்கு மேல் ஈர ஆடைகளை கொண்டு வரக்கூடாது. அதன் பிறகு இந்த கோயிலிலே காட்சி தரும் ரிஷபாரூடருக்கு, அதாவது சிவனுக்கு அபிஷேகம் செய்து பரிகாரம் செய்து தோஷத்தை நீக்கி நன்மையை அடையலாம். திருக்கோவிலின் முகவரி நாகநாத சிவன் கோயில், பேரையூர், சிவபுரம் வழி. சனிக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பதுக்குள், அதாவது ராகு காலத்திலே இதை செய்ய வேண்டும். புதுக்கோட்டையிலிருந்து நமனசமுத்திரம் வழியாக பொன் அமராவதி செல்லும் வழியிலே பத்தாவது கிலோமீட்டரிலே இந்த பேரையூர் உள்ளது. யாராருக்கெல்லாம் இந்த தோஷம் இருக்கிறதோ இந்த எளிய பரிகாரத்தை செய்து வலிய நிலையை நீங்கள் அடையலாம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் தொழில் பாகம் பத்தாவது பாகம் ஜீவனஸ்தானம் என்ற அந்த பாகத்தை நாம் பார்த்து கொண்டே வருகிறோம்.
அதிலே எந்த அமைப்பு இருந்தால் செய்கின்ற தொழில் பலிதமாவாது, மோசமான நிலைக்கு செல்லும், அதனுடைய கிரக அமைப்புகள் என்னென்ன என்பதை இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே பத்தாம் அதிபர் ஆறிலே நிற்க அல்லது ஆறாம் அதிபர் பத்திலே நிற்க சொந்த தொழில் நஷ்டம் ஏற்பட்டு கடன் ஏற்படும். பத்தாம் அதிபர் மூன்றில் நின்றாலோ அல்லது மூன்றாம் அதிபர் பத்தில் நின்றாலோ தொழிலானது விருத்தியாகாது. பத்தாம் அதிபர் எட்டில் நின்றாலோ அல்லது எட்டாம் அதிபர் பத்தில் நின்றாலோ தொழில் சிறப்பாக அமையாது, குறைகள் இருக்கும். சனி பகவான் பலம் பெற்றிருக்க சொந்த தொழிலையோ உத்தியோகமோ சிறப்பாக இருக்கும். பத்திலே சனி நின்று குரு பார்வை பெற்றிருக்க ராஜயோக பலன்கள் உண்டாகும். சனியும் சந்திரனும் கூடியிருக்க சொந்தமாய் தொழில் செய்தால் சிறக்காது. பன்னிரெண்டிலே குரு நிற்க எவ்வளவு முயற்சாலும் தொழிலிலே முன்னேற முடியாது. லக்னாதிபதியே கிரகங்களோடு கூடி மறைய தொழில் விளங்காது. லக்னாதிபதி மூன்று ஆறு எட்டு பன்னிரண்டு அதிபரோடு கூடி நிற்க தொழில் விளங்காது. லக்னாதிபதி மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டில் அதிபரோடு யாராவது ஒரு சுபருடன் கூடி பதினொன்னில் நிற்க அப்படியும் தொழில் விளங்காது. எவ்வளவு கடுமையாக உழைத்தாலும் முன்னேற முடியாது. ஆறிலே சுக்கிரன் புதன் கூடி இருக்க தொழில் விளங்காது. எவ்வளவு கடுமையாய் உழைத்தாலும் முன்னேற முடியாது. ஏழாம் அதிபர் தீயவராய் மாறி பத்திலே நிற்க தொழில் விளங்காது. எவ்வளவு கடுமையாக உழைத்தாலும் முன்னேற முடியாது. ஒன்பதாம் அதிபரை விட எட்டாம் அதிபர் பலம் பெறக்கூடாது, தொழில் விளங்காது. எவ்வளவு கடுமையாய் உழைத்தாலும் முன்னேற முடியாது. நாளைய தினம் பத்தாம் அதிபரோடு பரிவர்த்தனை பெற்று பன்னிரண்டு அதிபதிகள் இருந்தால் அதற்கு என்னென்ன பலன் என்பதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட அதன் தலைப்பு என்னவென்றால், புதனும் சுக்கிரனும் இணைவால் உண்டாகும் ராஜயோகம். நான்கு ராசிக்காரர்களுக்கு பம்பர் பரிசு காத்திருக்கு. யார் அந்த நான்கு ராசிக்காரர்கள்? புதன் மற்றும் சுக்கிரன் இணைவதால் நான்கு ராசிகளுடைய விதி சக்கரம் மீண்டும் சுழன்று லாபத்தை பெறும். புதன் மற்றும் சுக்கிரன் இணைவதால் நான்கு ராசிகளின் விதி சக்கரம் லாபமாய் சுழல்வது எப்படி என்பதை இந்த பதிவிலே நாம் காணலாம். ஜோதிட கணக்கீடுகளின் படி ஏழு நாட்களுக்கு பிறகு, அதாவது டிசம்பர் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதனும் சுக்கிரனும் ஒருவருக்கு ஒருவர் அறுபது டிகிரியிலே இருக்கும் அத்தகைய சூழ்நிலை புதன் சுக்கிரன் லவ் திருஷ்டி என்று அழைக்கப்படும் ஒரு சிறப்பு யோகத்தை உருவாக்குவார். இது சில ராசிகளுக்கு மிகவும் மங்களகரமான மற்றும் நன்மைகளை நிரூபிக்கின்ற வகையிலே இருக்கும். அதிலே பயன்பாடு பெறுகின்ற முதல் ராசி rishabam. ஜோதிட சாஸ்திரத்தின்படி புதன் சுக்கிரன் திருஷ்டி யோகம் பலன்கள் இந்த ராசிக்கு விசேஷம். புதனின் அனுகூலத்தால் நிதி நிலை அபரிதமாக மேம்படும். தொழிலில் நிதி நிலை முன்பை விட சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் பொருளாதார செயல்பாடு மேம்படும். பொருளாதார வளர்ச்சிக்கான பல வழிகள் திறக்கப்படும். மகிழ்ச்சி மற்றும் செழிப்புக்கு ஆன வாழ்க்கை வழிகளை காண்பீர்கள். மூதாதையர் சொத்துக்கள் பெருகும். அடுத்தது mithunam. புதன் சுக்கிரன் திருஷ்டி யோகத்தின் பலன்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு குறிப்பாக பலன் தரும். வியாபாரம் செய்பவர்களுக்கு வருமானம் அதிகரி. சுக்கிரனின் சாதகமான செல்வாக்கின் கீழ் மகிழ்ச்சியான வழிமுறைகள் அதிகரி. நிலம் சம்பந்தமான வேலைகளில் பண ஆதாயம் உண்டாகும். மூத்த குடும்ப உறுப்பினர்கள் ஆதரவு கிடைக்கும். தொழிலே பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். அடுத்தது kanni. இந்த ராசிக்காரர்களுக்கு புதன் மற்றும் சுக்கிரனின் நன்மைகள் பலன் தரும். வியாபார முன்னேற்றத்திற்கு இந்த சுபயோகம் சிறப்பாக அமையும். இந்த யோகத்தின் சுப பலன்கள் பல நன்மைகளை ஏற்பட வாய்ப்பு உள்ளது. மகிழ்ச்சி வழியிலே அபரிதமான வளர்ச்சி ஏற்படும். தொழில் நிதி நிலை முன்பை விட சிறப்பாக இருக்கும். உங்கள் காதல் துணையின் ஆதரவை பெறுவீர்கள். அடுத்தது thulam. இந்த ராசிக்கும் புதன் சுக்கிரன் திருஷ்டி யோகம் பலன்களை அள்ளித்தரும். ஆசீர்வாதங்களுக்கு சற்றும் குறையாது. இந்த சுபயோகத்தின் தாக்கத்தால் வியாபாரத்தில் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். முந்தைய முதலீடுகள் மூலம் வருமானம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் ஓரளவு முன்னேற்றம் ஏற்படும். சொத்து சம்பந்தப்பட்ட வேலைகளில் லாபம் கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல பலன்கள் கிடைக்கும். பொருளாதார நிலை அபரிதமாக மேம்படும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான்கள். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலனிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். அதற்கு முன்பு நீங்கள் ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் டிசம்பர் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் அழகாக ஆறு பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வெளியிடப்படுகிறது. நீங்களும் அதை கேட்டு நன்மையை அடைந்து உங்கள் உற்றார் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் நலன் விரும்பிகளுக்கும் ஜாதிகளுக்கும் ஜனங்களுக்கும் சொந்தங்களுக்கும் பந்தங்களுக்கும் அறிந்தவர்களுக்கும் தெரிந்தவர்களுக்கும் பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பகுதி கடைசி பகுதி ஆறாவது பகுதியாய் விளங்குகின்ற பன்னிரண்டு ராசிகளுடைய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுடைய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய பொது பலன்கள். பிரியமானவர்களுடைய சந்திப்பு நிகழும். பண பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். கலை பொருட்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்களுடைய பிரச்சனை தீரும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரியமானவருடைய சந்திப்பு நிகழும். பண பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கலைப்பொருட்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்களுடைய பிரச்சனை தீரும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயருகின்ற நாள். ரிஷப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தன்னம்பிக்கையுடன் பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். சகோதர வகையிலே ஒற்றுமை பிறக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தாயாரை ஆதரித்து பேசுவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பாராத தனபா தனலாபம் உண்டு. உத்தியோகத்தில் புதிய சலுகை கிடைக்கும். நல்லன எல்லாம் நடக்கும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கையுடன் பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். சகோதர வகையிலே ஒற்றுமை பிறக்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தாயாரை ஆதரித்து பேசுவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பாராத தனலாபம் உண்டு. மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய சலுகை கிடைக்கும். நல்லன எல்லாம் நடக்கும் நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சோர்வு, களைப்பு, கோபம் யாவும் நீங்கும். குடும்பத்தில் அமைதி திரும்பும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரம் சூடுபிடிக்கும்.
உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஒத்துழைப்பால் தேங்கி கிடந்த பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மகிழ்ச்சியான நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சோர்வு, களைப்பு, கோபம் யாவும் நீங்கும். குடும்பத்தில் அமைதி திரும்பும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரம் சூடு பிடிக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பால் தேங்கி கிடந்த பணிகளை விரைவாக முடிப்பீர்கள். மகிழ்ச்சியான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொட்ட காரியங்கள் அனைத்தும் துலங்கும். தடைகளை மீறி செயல்பட தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படுகிறது. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு சந்திராஷ்ட தினம் காலை ஒன்பது பதிமூணு வரை நீடிக்கின்ற காரணத்தால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. மௌனியாக இருப்பது நல்லது. எந்த காரியத்தும் ஒன்பது பதிமூணு காலை பொழுதுக்கு பிறகு செய்ய அது வெற்றியை கொடுக்கும். வாகனங்களை இயக்கும் பொழுது கவன சிதறல்கள் கூடாது. முழு கவனத்தோடு இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்துவதற்கு மட்டுப்படுத்துவதற்கு கடகராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் அம்மன், அம்பாள், சக்தி வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக அபிராமி அந்தாதி என்ற அற்புதமான மந்திரத்தை சொல்லி வருவதும் நல்லது. இதை கடகராசிக்காரர்கள் செய்தால் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும், மட்டுப்படும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு காலை ஒன்பது பதிமூணுக்கு பிறகு சந்திராஷ்டம் நீடிக்கின்ற காரணத்தால் எதிலும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் கூடுதல் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது கவன சிதறல்கள் கூடாது. முழு கவனத்தோடு இயக்க வேண்டும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த சிவன் வழிபாடு கண்டிப்பாக தேவை. சிவ பதிகம் அல்லது கோளாறு பதிகம் என்று அழைக்கப்படுகின்ற சக்தி வாய்ந்த மந்திரத்தை பாராயணம் செய்ய சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகளை புதிய பாதையில் வழி நடத்துவீர்கள். பிரபலங்கள் உதவுவார்கள். வீடு வாகனத்தை சீர் செய்ய வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் திறமை வெளிப்படும். முயற்சிகள் பலிதமாகும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகளை புதிய பாதையிலே வழி நடத்துவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரபலங்கள் உதவுவார்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள்.
சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் திறமை வெளிப்படும். முயற்சிகள் பலிதமாகும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனப்போர் நீங்கும். நீண்ட நாட்களான தள்ளி போன காரியங்கள் முடியும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். தடைகள் உடைபடும் நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனப்போர் நீங்கும். நீண்ட நாட்களான தள்ளி போன காரியங்கள் முடியும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த இடத்தில் இருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். தடைகள் உடைபடும் நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. ஆனாலும் தேவையான பணம் கையில் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளியூரிலிருந்து எதிர்பார்த்த செய்தி கிடைக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். புதிய முயற்சிகள் பிற்பகலுக்கு மேல் தொடங்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. ஆனாலும் தேவையான பணம் கையில் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளியூரில் இருந்து எதிர்பார்த்த செய்தி கிடைக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்கும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சிறு சிறு பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியது இருக்கும். அம்பிகையை தியானித்து வழிபட காரியங்கள் சாதகமாய் முடியும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே அவ்வப்போது குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க நேரிடும். வாழ்க்கை துணை வழி உறவுகளிடம் எதிர்பார்த்த காரியம் தாமதமாகும். உறவினர்கள் மூலம் குடும்பத்தில் சில குழப்பங்கள் ஏற்பட்டாலும் அதனால் பாதிப்பு எதுவும் ஏற்படாது. பிள்ளைகள் வழியிலே வீண் செலவுகள் ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். மகாவிஷ்ணுவை வழிபட சிரமங்கள் குறை. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே அவ்வப்போது குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க நேரிடும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை வழி உறவுகளிடம் எதிர்பார்த்த காரியம் தாமதமாகும். உறவினர்கள் மூலம் குடும்பத்தில் சில குழப்பங்கள் ஏற்பட்டாலும் அதனால் பாதிப்பு எதுவும் ஏற்படாது. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் வழியிலே வீண் செலவுகள் ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். மகாவிஷ்ணுவை வழிபட சிரமங்கள் குறை. மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சிலருக்கு தந்தையின் மூலம் ஆதாயம் கிடைக்கும். சகோதர வகையிலே வீண் செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டு. நண்பரிடம் எதிர்பார்த்த இழுபறியாய் இருந்து வந்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். தாய் வழி உறவினர்களால் காரிய அனுகூலம் உண்டாகும். வியாபாரத்தில் நீண்ட நாட்கள் நிலுவையிலே இருந்த பாக்கி வசூலாக வாய்ப்பு உள்ளது. இன்று நீங்கள் விநாயகரை தியானித்து வழிபட மகிழ்ச்சி அதிகரிக்கும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சிலருக்கு தந்தையின் மூலம் ஆதாயம் கிடைக்கும். சகோதர வகையில் வீண் செலவுகள் ஏற்படும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டு. நண்பனும் எதிர்பார்த்த இழுபறியாய் இருந்து வந்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். தாய் வழி உறவினால் காரிய அனுகூலம் உண்டாகும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த பாக்கி வசூலாக வாய்ப்பு உள்ளது. இன்று நீங்கள் விநாயகரை தியானித்து வழிபட மகிழ்ச்சி அதிகரிக்கும்.
கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று உற்சாகமாக காணப்படுவீர்கள். உறவினர்கள் மூலம் சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை நல்லபடியாய் முடியும். தாய் வழி உறவுகளால் நன்மை உண்டாகும். எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். மனதிலே துணிச்சலுடன் முடிவெடுக்கும் திறனும் அதிகரிக்கும். புதிய முயற்சி அனுகூலமாய் முடியும். பழைய கடனை திருப்பி தரும் வாய்ப்பும் ஏற்படும். கொடுத்த கடனும் திரும்ப கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் கிடைக்கும். இன்று நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உற்சாகமாக காணப்படுவீர்கள். உறவினர் மூலம் சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை நல்லபடியாய் முடியும். தாய் வழி உறவுகளால் நன்மை உண்டாகும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். மனதிலே துணிச்சலுடன் முடிவெடுக்கும் திறனும் அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் அனுகூலமாய் முடியும். பழைய கடனை திரும்பி தரும் வாய்ப்பும் ஏற்படும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுத்த கடனும் திரும்ப கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் கிடைக்கும். இன்று நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று பொறுமையும் சகிப்புத்தன்மையும் அதிகம் தேவைப்படும். தாயின் அன்பும் ஆதரவும் மனதுக்கு உற்சாகம் தரும். உறவினர்கள் வகையிலே வீண் மனஸ்தாபம் ஏற்படும். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. சிலருக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டாலும் தேவையான பணம் கிடைத்து விடுவதால் சமாளித்து விடுவீர்கள். வாடிக்கையாளரிடம் கடுமை காட்டாமல் இன்முகத்துடன் பேசுவது நல்லது. விநாயகர் வழிபட நலம் சேர்க்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று பொறுமையும் சகிப்புத்தன்மையும் அதிகம் தேவைப்படும். தாயின் அன்பும் ஆதரவும் மனதுக்கு உற்சாகம் தரும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உறவினர் வகையிலே வீண் மனஸ்தாபம் ஏற்படும். புதிய முயற்சியை தவிர்ப்பது நல்லது. சிலருக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டால் தேவையான பணம் கிடைத்து விடுவதால் சமாளித்து விடுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாடிக்கையாளரிடம் கடுமை காட்டாமல் இன்முகத்துடன் பேசுவது நல்லது. விநாயகரை வழிபட நலம் சேர்க்கும். இது வரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.